அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாள் ரொம்பவே நல்லா இருக்கு. அஸ்த நட்சத்திரம் இருக்கு, தசமி திதி இருக்கு. சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்கு. நாளில் லைவ் வரலான்னு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ சாரி, என்னால் கமிட்மெண்ட், ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தேன். வெறும் நாலஞ்சு பேர் தான் கமெண்ட் பண்ணுறீங்க. அதுவும் வந்து குறிப்பாக ரெண்டு பேர் ரெகுலராக பண்ணுறவங்க, மீதி புதுசாக ஒரு மூணு பேர் பண்ணியிருக்கீங்க. அவங்க இப்போ நிறைய வியூவர்ஸ் லைவ் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். லைவ் வந்தால் ஒரு இருபது பேராவது வருவாங்க. அதுக்கப்புறம் ரெகுலராக அதிகமாக வர்றவங்க வியூவர்ஸ் வருவாங்கன்ட்டு. ஆனால் கமெண்ட்டே வந்து கம்மியாக வரும்போது எதுக்கு நம்ம வந்து லைவ் போயிட்டு நம்ம வந்து செட்டிங்லாம் பண்ணி வீணாக போகிற மாதிரி இருக்குது. இப்போது பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். தேதி பார்த்தீங்கன்னா ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா தசமி திதி இரவு ரெண்டு மணி பதினாறு நிமிடம் வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு ஏகாதசி திதி இருக்குது. நாள் முழுக்க அஸ்த நட்சத்திரம், சித்தயோகமும் நாள் முழுக்க இருக்குது. புதிய முயற்சிகளையும் சுபகாரியங்களையும் செய்யறதுக்கு ஏற்ற நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் தனிய நாளாக இருக்குது, கவனமாக கையாள வேண்டியது அவசியம். சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து நாற்பத்தொன்னுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தி மூணுக்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் பத்து பதினைந்து முதல் பதினொன்று பதினைந்து வரை இருக்குது. மாலை ஐந்து பதினைந்து முதல் ஆறு பதினைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பகல் பன்னெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை இருக்குது. மாலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை இருக்குது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா பகல் ஒன்று நாற்பத்தி நாலுலேருந்து மூணு இருபது வரை இருக்குது. யமகண்டம் காலை ஐந்து நாற்பத்தொன்னுலேருந்து ஏழு பதினெட்டு வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு ஐம்பத்தி நாலு முதல் பத்து முப்பத்தொன்று வரை இருக்குது. இப்போது தசமி திதியில் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலம் ஆரோக்கியத்துக்கு உண்டான விஷயங்கள் செய்யலாம். திருமணம், காது குத்து, சடங்கு சுற்றுறது, பயணம், புதுமனை புகுதல், தண்ணீர் தொடர்பான விஷயங்கள், உங்களோட மேலதிகாரிகளை போய் இல்லைன்னா உயர் பொறுப்பில் இருக்கிறவங்கள போய் சந்திக்கிறது, வீடு தொடர்பான நல்லவற்றை செய்யலாம். அஸ்த நட்சத்திரத்துலேயும் சரி, சாமி கும்பிட, சாமி இடம் அமைக்க, திருமணம், குடமுழுக்கு, கிணறு விட்ட, புது வீடு புக, உயர் பதவியில் உள்ளவங்க போய் பார்க்கறது எல்லாமே நல்லது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துட்டோன்னா மேஷ ராசிக்கு இறை நம்பிக்கை, ரிஷப ராசிக்கு சாந்தம், மிதுன ராசிக்கு சிக்கல், கடக ராசிக்கு ஓய்வு, சிம்ம ராசிக்கு ஆனந்தம், கன்னி ராசிக்கு இழப்பு, துலாம் ராசிக்கு அசதி, விருச்சிக ராசிக்கு தனம், தனுஷ் ராசிக்கு ஆதரவு, மகர ராசிக்கு பொறுமை, கும்ப ராசிக்கு சினம், மீன ராசிக்கு வெகுமதி. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்கு இருக்குது. கும்ப ராசியும் மிதுன ராசியும் ரொம்பவே கவனம். சந்திரன் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்டை ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். லைவ்ல வரதா இருந்தால் உங்களுக்கு சந்தோஷமான அமோகமான நாளாக தான் இருக்குது. பல விஷயங்களில் பணவரவு நல்லா இருக்கும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களோட ஒற்றுமை நல்லா இருக்கும். உறவினர்கள் மூலிமா சுப செய்திகள், சுப காரியங்கள் ந கிடைக்கும். மனமகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள், அபாரமான வளர்ச்சி உங்களோட செயல்களில் நல்லா இருக்குது. உங்களோட முயற்சிகளுக்கு எல்லாத்துலேயும் வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்க இந்த நாள் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். பயன்படுத்திக்கிறது நல்லது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தொழில் விஷயமா புதிய திட்டங்கள் வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குது. ஏற்ற மிக்க நாளாக இருக்குது. செழிப்பான நாளாக கொண்டு போக முயற்சி செய்யுங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சுமூகமான வேலை, எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட வேலைகளை திறமையை வச்சு திறம்பட செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பேரும் பாராட்டும் உண்டு. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் முன்னேற்றங்கள் இருக்கும். சாதகமான பலன்கள் நிறையவே இருக்குது. வேலையில் உங்களோட உங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அன்பை பரிமாறிக்கிட்டு நல்ல பாசமாகவும் அன்போடும் புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாகும். சந்தோஷமான விஷயங்கள் நிறையவே இருக்குது. புதிய உறவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதாவது லவ்வை ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கெலாம் ஏற்ற நாளாக இருக்கும். மகிழ்ச்சியாகவே நாளாக கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சலுகைகள் இல்லைன்னா ஊக்கத்தொகை மூலிமா பண வரவு நல்லா இருக்குது. சேமிப்பு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. சந்தோஷமான செலவுகள், கவலை இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். தெளிவான மனசு பயனுள்ள நாளாக அமையும். அடுத்த ராசி ரிஷபராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். லைவ் வீடியோஸ்க்கு வர விருப்பமும் இருக்கவங்க உங்களை உங்களோட குடும்பத்தில் இன்றைக்கி சின்ன சின்ன பிரச்சனைகள் சந்திக்கிற மாதிரி இருக்குது. மனசளவில் கொஞ்சம் கவலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூட இருக்கிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்லது. ரொம்ப அனுகூலமான நாளாக இருக்கும்னு எதிர்பார்க்க வேண்டாம். கொஞ்சம் உங்ககிட்ட பதட்டமும் தெளிவில்லாத சிந்தனைகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்த ஆன்மீகத்தில் மனசை ஈடுபடுத்திருக்கிறது நல்லது. பசங்களோட விருப்பங்கள் கொஞ்சம் நிறைவேறும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் சுமூகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வருமானம் வரும். இருந்தாலும் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணங்கள் இருக்குது. அது உங்களோட அலைச்சலையும் கொஞ்சம் பதட்டத்தையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு வேலையும் தள்ளி போடாமல் நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட உங்களோட அல பதட்டத்தை துணைக்கிட்ட காமிச்சு கடுமையாக நடந்துக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உறவில் மகிழ்ச்சி குறையிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நகைச்சுவை உணர்வோட பழக வேண்டியது அவசியமாக இருக்கும். சில விஷயங்களை விட்டு கொடுத்து போங்க. சில விஷயங்களில் அனுசரித்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. வரவு இருக்கும், ஆனால் செலவுகள் அதிக அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி பயணத்துக்கும் பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கவனம், பணத்தை கவனமாக கையாளுங்க. விரயம் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் அதிகமாக இருக்குது, குழப்பங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு உங்களை நாள் முழுக்க அமைதியாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. அடுத்த ராசிக்காரங்க மிதுனம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ராசியை கமிட் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் லைக்கில் லைஃப்பில் நிறைய வந்து லைவ் வர்றதுக்கு முயற்சி செய்யுங்க. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தேவையில்லாத வேலை விஷயமா வீண் வேலை அலைச்சல்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. பணவரவு இருக்கும், ஆனாலும் செலவுகளும் விரயங்களும் இழப்புகளும் இருக்கத்தான் செய்யும். பூர்வீக சொத்துக்களால் ஒரு சிலருக்கு அனுகூலம் கிடைக்கும். பெற்றோரோட அன்பும் ஆதரவும் பெறா மாதிரி நாளை கொண்டு போங்க. தேவையில்லாத மன வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட மன வருத்தங்களை ஒதுக்கி வச்சுட்டு மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு பிரார்த்தனை இல்லைன்னா தியானம் செய்கிறது நல்லது. அப்போ தான் நாள் உங்களுக்கு சுமாராக போகும். தேவையில்லாத பதட்டத்தை ஒதுக்கி வைங்க. மனசை உற்சாகமாக உங்களை நீங்களே ஜாலியாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்குங்க. கவனமாக செய்யுங்க. இல்லைன்னா வேலைக்கு உழ வைக்கிற மாதிரி இருக்குது. சிலர் உங்களோட முதுகில் குத்த ரெடியாக தான் இருக்காங்க. கவனமாக பார்த்து நாளை வந்து திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற குழப்பமான உணர்வுகள் காரணமாக துணைக்கிட்ட தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். மனசை அமைதியாகவும் தூய்மையாகவும் வச்சுக்கோங்க. உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டிங்கன்னா துணையையும் மகிழ்ச்சியாக வச்சுக்க முடியும். வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி வளர்ச்சிக்கு சாதகமான நாள் கிடையாது. பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கவனமாக பணத்தை கையாளுங்க.
செலவானாலும் பரவாயில்ல, வீண் இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்சால் ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனம். கால் வலி, உடல் வலி, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அமைதியாக ஓய்வெடுங்க, ரிலாக்ஸாக வச்சுக்க வேண்டியது நல்லது. அடுத்த கடக ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். லைவில் வரவங்க உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். திடீர் பண வரவுகள் இருக்குது. உடன்பிறப்புகள் மூலியமாக நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். சிறப்பான விஷயங்கள் உங்களை சுற்றி இருக்குது. சூழ்நிலைகளும் நல்லாவே இருக்கும். உங்களோட திறமைக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் நல்ல ஒரு வெற்றி பெற்று பலன் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நாள் முழுக்க மகிழ்ச்சியாகவே கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். ஆடம்பர பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பசங்க மூலிமா பெருமை சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையில் வேலை செய்கிறவங்களுக்கு தகுதிக்கேற்ற ப பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கும். வியாபாரத்துலேயும் லாபம் ரெட்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. நாளை எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை எடுக்க பயன்படுத்திக்கோங்க. தெளிவான மனசும் தெளிவான சிந்தனைகளும் நல்லாவே பலன் தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்குது. வேலைகளை நேரத்துக்கு முடிப்பீங்க. உங்களோட செயல்பாடு எல்லாருக்கும் ஆச்சரியத்தை கொடுக்கும். பயணங்கள் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கவும் வ எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு வழிவகுக்கவும் உதவியாக இருக்கும். முன்னேற்றமான நாளாக தான் இருக்குது. வேலைகளில் எந்த குறைபாடும் கிடையாது. திருப்தியாகவே நாளை கொண்டு போகலாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட இனிமையான வார்த்தைகளை பேசி துணையை ஜாலியாக மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு வெளியிடங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவருக்கு ஒருவர் நல்ல புரிதலும் அந்யுன்யமும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. பசங்களோட எதிர்காலம் குறித்தோ ஃபேமிலியோட எதிர்காலம் குறித்தோ முடிவெடுக்க இந்த நாள் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிர்ஷ்டவசமாக எதிர்பாராத தூரத்திலிருந்து உங்களுக்கு வர வேண்டிய பணம் வாய்ப்பு வர வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சேமிப்பு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அனுசரணையான மனநிலை, தெளிவான சிந்தனைகள் ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இல்லாத நாளாக அமையும். அடுத்த ராசி சிம்ம ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். லைவ்ல வர விருப்பம் இருக்கவங்க அதே மாதிரி எவ்வளோ பேர் பார்க்குறீங்கன்னு பார்க்கணும். தொழில் சம்மந்தமான பயணங்கள் இன்றைக்கி கொஞ்சம் அலைச்சல் இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத விஷயங்கள் இருக்கும். சுபகாரிய முயற்சிகளை தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. செலவுகள் பார்த்திங்கன்னா தேவையில்லாத செலவுகள் அதிகமாக செய்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக கடன் வாங்குற மாதிரி இருக்கும். வேலையிலையும் சரி கவனமாக செயல்பட வேண்டியது நல்லது. குடும்பத்தினர் ஒரு சிலருக்கு ஆதரவாக இருப்பாங்க. நாளை வந்து சுறுசுறுப்பாக வச்சுக்க வேண்டியது அவசியம். பதட்டமும் தனிமையும் உங்ககிட்ட நிறையவே இருக்குது.
தான தர்மம் செய்கிறது மனசுக்கு கொஞ்சம் அமைதியை கொடுக்கும். வெளிப்படையாக இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க. சுற்றி நடக்கிற விஷயங்களை லேசாக எடுத்துகிட்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் அந்த அளவுக்கு ஆர்வம் கிடையாது. சூழ்நிலைகள் உங்களுக்கு சலிப்படைகிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு வெறுப்பு ஏற்றுற மாதிரி இருக்கும். சில புதிய யுக்திகளை கையாண்டு உங்களோட வேலைகளை யூனிக்காக நீங்கள் செய்ய வேண்டியது அவசியம். அடுத்தவங்களை எதிர்பார்க்காதீங்க. உங்களோட வேலைகளில் தவறுகள் இல்லாமல் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட மனசு ஒரு மாதிரி சோம்பேறித்தனமாகவோ சுறுசுறுப்பு இல்லாமல் பாதுகாப்பு இல்லாத உணர்வோடையும் இருக்குது. உங்ககிட்ட நாள் முழுக்க ஆர்வமும் உற்சாகமும் தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு துணை கூட பேசும்போதை மகிழ்ச்சியாக பேசுங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சாதாரணமான நிலையில் இல்லை, பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பண நஷ்டம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது ஏமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பணத்தை கவனமாக கையாளுங்க. பொருட்கள் வாங்கும் போது கவனமாக விலையை பார்த்து வாங்குறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, செரிமான பிரச்சனைகள் இருக்குது. நேரத்துக்கு சத்தான உணவை சாப்பிட்றது நல்லது. அடுத்த ராசி கன்னி ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். லைவ்ல வர எத்தனை பேர் விருப்பம் இருக்குன்னு தெரிஞ்சுக்க நீங்கள் தெளிவான சிந்தனைகளோட நாளை கொண்டு போகலாம். எந்த ஒரு விஷயத்தையும் சிறப்பாக திட்டமிட்டு செய்ய செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. உறவினர்கள் மூலிமா சுப செய்திகள் வந்து சேரும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்துக்காக எடுக்கிற முயற்சிகள் நல்ல பலனை தரும். உத்தியோகத்தில் புதிய நபரோட அறிமுகம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் சின்ன சின்ன தாமதம் இருக்கும். அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. உங்களோட அணுகுமுறையில் பொறுமை இருந்ததுன்னா எல்லாத்தையும் தாண்டி வர முடியும். கடி கடவுள் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு மனசுக்கு ஆறுதலை தரும். அதே மாதிரி திட்டமிட்ட செயல்பாடு இன்றைக்கி உங்களுக்கு நாள் முழுக்க அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்குது. த தனிமையில் உங்களோட வேலைகளை கையாள வேண்டியது கடினமாக இருக்கும். கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போங்க. அவங்களுக்குள்ள தவறான புரிதல் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பிரச்சனைகள் இல்லாமல் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கவனமாக செஞ்சிங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது. மேலதிகாரிகளோட அனுசரித்து போனீங்கன்னா நல்லா பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சி நிலவ கண்டிப்பாக பொறுமை அவசியம். உணர்ச்சி வசப்படாதீங்க, கோவப்படாதீங்க. அது உறவை பாதிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா மனசுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக தான் இருக்குது. சேமிக்கிற வாய்ப்பு ரொம்பவே கம்மியாக இருக்குது. பணப்பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளுக்காக கடன் வாங்குற மாதிரி இருக்கும். கவனம், பணத்தை நிதானமாக சந்தர்ப்ப சூழ்நிலை பார்த்து கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒவ்வாமை பாதிப்புகள் இருக்குது. சளி இருமல் மாதிரி இருக்கும். தியானம் மேற்கொள்வது, ஓய்வு எடுக்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுட்டு நாளை கொண்டு போங்க. அடுத்த துலாம் ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை துலாம் ராசிக்கு லைவ் பார்க்க விருப்பம்னு தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். குடும்பத்தில் தேவையில்லாத நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் ஏற்படுது. காரணம் பணம். இன்னைக்கு நாள் முழுக்க ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கிற வேண்டியது அவசியம். செய்யக்கூடிய செயல்களில் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. அதனால் பொறுமையாக உங்களோட வேலைகளை பர்ஃபெக்டாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். நன்மை தீமை கலந்த ஒரு நாளாக தான் இருக்கும். ஆன்மீக ஈடுபாடு மனசுக்கு கொஞ்சம் ஆறுதல் ஏற்படுத்தி கொடுக்கும். உணவு விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கொடுக்கல் வாங்கல்லையும் கவனம். கூட பிறந்தவங்க மூலிமா ஒரு சிலருக்கு அனுகூலம் கிட்டும். பொருளாதார தேவைகள் கடன் மூலியமாக கொஞ்சம் பூர்த்தி ஆகிற மாதிரி இருக்குது. கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. கூட வேலை செய்கிறவங்களோட பேசும்போது சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வார்த்தைகளில் ரொம்பவே கவனம். சூழ்நிலைகளை பார்த்து புத்திசாலித்தனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு திறம்பட செய்ய வேண்டியது அவசியம். தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லுறவு வேணும்னா கண்டிப்பாக அனுசரித்து போகணும். பண பிரச்சனையை வீட்டில் காமிக்காதீங்க. துணைக்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்யுங்க. நட்பாக பேசி பழகுங்க. பிரச்சனைகளை முன்னிறுத்தி நாளை கொண்டு போகாதீங்க. பிரச்சனைகளை தள்ளி ஒதுக்கி வச்சுட்டு நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போக முயற்சி செய்யுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஆன்மீக பயணங்களுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு ஓரளவுக்கு ஆறுதலை கொடுத்தாலும் கையில் இருக்கிற பணம் குறை, சேமிப்பு குறையிற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பல்வலியும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட்றது நல்லது. தண்ணீர் அதிகமாக பருகுங்க. அடுத்த ராசி விருச்சிக ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை விருச்சிக ராசிக்காரங்க லைவோ இல்லை சேனலை ஃபாலோ பண்ணுறீங்கன்னு பார்க்கணும். இந்த உங்களுக்கு குடும்பத்தில் பசங்க மூலியமாக சுப செலவுகள் ஏற்படும். நண்பர்கள் மூலியம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வேலை விஷயமா பயணங்கள் நல்ல ஒரு அனுகூலமான பலன்களை கொடுக்கும். உங்களோட லட்சியத்தை நிறைவேற்றிக்க இந்த நாள் உங்களுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. தற்போதைய சூழ்நிலையில் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரித்து இருக்கும். எந்த ஒரு கடினமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பெரிய மனிதர்களோட ஆதரவு மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறையும். எதிர்பார்த்த உதவிகள் நேரத்துக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது. வேலை விஷயமாகவும் நல்ல ஒரு திருப்தியான பலன்கள் உண்டு. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் வெற்றி பெற நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட பணிகளை விழிப்புணர்வோட ஒழுங்காகவும் இந்த முறையாக திட்டமிட்டு செய்வீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பதவி உயர்வுக்கும் பு ஊதிய உயர்வுக்கும் வாய்ப்புகள் அதிகம். ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. அதை எல்லாமே சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லுறவை ஏற்படுத்திட்டு ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. புரிதல் நல்லாயிருக்கும், அந்யோன்யமும் நல்லா இருக்குது. சில இனிமையான தருணங்களும் இருக்குது. ஒன்றா மகிழ்ச்சியாக நேரம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. வெளியில் போய் மனசை விட்டு பேசக்கூடிய நாளாகவும் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளும் எடுக்க உகந்த நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் தான். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கையில் பணம் இருக்கிறதே போதுமானதாக இருக்கும். வர பணத்தை முதலீடு செய்கிறது நல்லது. அது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நாள் முழுக்க சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எந்தவித ஆரோக்கிய குறைபாடும் கிடையாது. மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போக வாய்ப்புகள் அது அதிகம். எந்த ஒரு விஷயமும் சாதகமாக இருக்கும். அடுத்து தனுசு ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் உங்கள் சேனலை ரெகுலராக பார்க்குறீங்க? அதுவும் இல்லாமல் லைவ் பார்க்க விருப்பம் இருக்கிறவங்களுக்கும் தெரியும். உங்களோட குடும்பத்தில் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். வேலை தொழிலில் புதிய முயற்சிகள் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. புதிய நபர்களை சந்திக்க வாய்ப்புகள் அதிகம். வியாபாரத்தில் எதிரிகள் கூட நண்பர்களாக செயல்படுவாங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கடன் பிரச்சனை தீரும். குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகள் நல்ல ஒரு பலனை தரும். சாதகமான பலன்கள் சாதகமான நாளாக தான் இருக்குது. உங்ககிட்ட தன்னம்பிக்கையும் உறுதியும் நிறையவே இருக்கும். சிறந்த ஆற்றலோடு இருப்பீங்க. செய்கிற செயல்கள் பாராட்டுக்குரியதாக இருக்கும். நாள் முழுக்க சுபகாரியங்கள்லேயும் சரி, சல பல எதிர்பாராத விஷயங்களும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறன் காரணமாக மேலதிகாரிகளோட பாராட்டை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீண்ட நாள் ஆசையான பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இல்லை புதிய வேலை வாய்ப்புக்கோ உண்டான அமைப்பு இருக்குது. கிடைக்கிற வாய்ப்புகளை தவற விடாமல் பயன்படுத்திக்கிங்க. உங்களோட வேலைகளை பர்ஃபெக்டாக திட்டமிட்டு செய்வீங்க. பாராட்டும் பேரும் நிறையவே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இனிமையான வார்த்தைகளை பேசி துணையை மகிழ்வித்து நல்ல ஒரு மகிழ்ச்சியான நாளாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் இருக்கும். இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் இருக்குது. துணை கூட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணவும் நாள் நல்லாவே இருக்குது. மனசு விட்டு பல விஷயங்களை பேசி முடிவெடுக்கலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு திருப்திகரமாக தான் இருக்குது. கணிசமான தொகையை சம்பாதிக்க வாய்ப்புகள் இருக்குது. பண வரவும் செலவுகளும் கட்டுப்பாடோடு இருக்கிறதுனால எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தேக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கை காரணமாக ஆரோக்கியம் நல்ல ஒரு நிலையில் இருக்குது. நாள் முழுக்க அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை.
அடுத்த ராசிக்காரங்க மகர ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங் உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கும் லைவ் டெலிகாஸ்ட் எவ்வளோ பேர் வரீங்கன்றதை பார்க்கறதுக்கும் அது எங்களுக்கு உதவியாக இருக்கும். நாள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களோட நாளில் நினச்ச காரியத்தை முடிக்கிறதுல ரொம்பவே தடை தாமதங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளை அனுசரித்து போகிறது நல்லது. வீண் பிரச்சனைகளை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கும். திருமண பேச்சுவார்த்தைகளில் நல்ல செய்திகள் வரும். பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள் இன்றைக்கி உங்களுக்கு இல்லைனாலும் கொஞ்சம் நல்ல பலன்களும் இருக்குது. நாள் முழுக்க உங்களை நீங்களே மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் வச்சுக்க வேண்டியது அவசியம். உங்களுக்கு பிடிச்சதை அடைய ரொம்பவே கடினமாக உழைக்க வேண்டியது இருக்குது. கடின முயற்சி தேவைப்படுது. நிறைய தாமதங்கள் ச தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். அப்போ தான் நல்ல விளைவுகள் கிடைக்கும். சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கடினமான சூழ்நிலைகள், எந்த ஒரு வேலையிலையும் உங்களோட இலக்குகளை அடைய தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுமையாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு பிரச்சனை இல்லாமல் செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட தேவையில்லாத வாக்குவாதங்கள், ஈகோ மாதிரி சின்னதாக காட்டுற மாதிரி இருக்குது. நீ பெருசாக நான் பெருசாலாம் யோசிக்காதீங்க. சகஜமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கும். நட்பு முறையோடு இருந்தீங்கன்னா நல்ல புரிதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தல தேவையற்ற செலவுகள் காணப்பட வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சியாகவே செலவு பண்ணுறோன்னு நினைக்காதீங்க. பணம் விரயமாகாமல் பார்த்துக்குங்க. கையிருப்பு குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தூக்கம் இல்லாத பாதிப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஓய்வெடுக்க வேண்டியது அவசியம். அடுத்த ராசிக்காரங்க கும்ப ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணிங்கன்னா எவ்வளோ பேர் ரெகுலராக பார்க்குறீங்க, அதுவும் இல்லாமல் லைவ் பார்க்க எவ்வளோ பேருக்கு விருப்பம் இருக்குன்னு எங்களுக்கு புரியும். நாள் முழுக்க கொஞ்சம் சோர்வும் மன உளைச்சலும் அதிகமாக தான் இருக்குது. குழப்பமான மனநிலைகள், எல்லா விஷயத்துலையும் தடை தாமதங்கள் இருக்குது. அறிமுகம் இல்லாத நபர்கள் கிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. தொழில் விஷயமா புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. எதிர்காலத்துக்குண்டான முடிவுகளோ இல்லைன்னா சுபகாரிய பேச்சுவார்த்தைகளோ செய்யாமல் இருக்கிறது நல்லது. நாள் முழுக்க என் பெருசாக பலன்களை எதிர்பார்க்காதீங்க. உங்களோட எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும், குழப்பங்களை அதிகப்படுத்தும். சூழ்நிலைகள் த முடிஞ்ச அளவுக்கு சூழ்நிலைகளை சமாளிக்க மனசை அமைதியாக வச்சுக்க பிரார்த்தனை செய்கிறது நல்லது. குழந்தைங்களோட வளர்ச்சி நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு இல்லை, அது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. திறமையோட வேலைகளை ஆற்றலோடு செய்ய வேண்டியது அவசியம். திட்டமிட்டு உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் செய்யுங்க. ஒரு சிலருக்கு வேலை இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்பவே கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் இருக்கிற வாய்ப்பு இருக்குது. நகைச்சுவை உணர்வோட விட்டு கொடுத்து பே பேசுங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சியை பராமரிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்குது. பணத்தை கையாளுறது ரொம்பவே கடினமாக இருக்கும். பணம் விரயமோ இழப்போ ஏற்படாமல் பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு காய்ச்சல் இல்லைன்னா தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வெடுங்க. தேவைப்பட்டால் சிகிச்சை எடுக்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. அடுத்த ராசி கடைசி ராசியான மீன ராசி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் மீன ராசிக்காரங்க சேனலை பார்க்குறீங்கன்னு பார்க்கணும். அதுவும் இல்லாமல் லைவுக்கு எவ்வளோ விருப்பமாக இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பணப்பழக்கம் தாராளமாக இருக்கும். மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளை என் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. வேலையில் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் உள்ளவங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் மாறி சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலில் சின்ன சின்ன மாறுதல் செஞ்சிங்கன்னா நல்ல லாபத்தை அடையலாம். நண்பர்கள் உங்களுக்கு இன்னைக்கு நல்லாவே உறுதி உதவியாகவும் ஆறுதலாகவும் இருப்பாங்க. சில மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் இருக்குது. புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ள இன்னைக்கு நாள் உங்களுக்கு நல்லாவே பயன்படுத்தும். விருந்து விழாக்களில் கலந்துக்கிட்டு மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் உள்ளவங்களோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணவும் வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமை வேலைகளில் மதிக்கப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட வேலைகளை நீங்கள் விரும்பி செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களோட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு முன்னுதா முன்னுதாரணமாகவும் அடுத்தவங்களுக்கு எடுத்துக்காட்டாகவும் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு இந்த நாள் உங்களுக்கு ரொம்பவே பயன்படும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட இன்றைக்கி வெளிப்படையாக மனசு விட்டு பேசக்கூடிய நாள். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் மகிழ்ச்சியும் ஏற்படும். இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்பு இருக்குது. ஒருவருக்கொருவர் நன்கு புரிஞ்சுக்கிட்டு நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போக அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்குது. வரவும் இருக்குது, செலவுகளும் இருக்குது. பயனுள்ள செலவுகள்ன்றனால கவலை இல்லை. சேமிக்கிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. கட்டாயமாக பயனுள்ள வகையில் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், மிகுந்த ஆற்றலோடு இருப்பீங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. மீன ராசிக்கு மகிழ்ச்சியான நாளாக, சந்தோஷமான நாளாக அமையும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ், அதே மாதிரி ஷார்ட்ஸும் நிறைய வருது. ஃபேஸ்புக்கில் உள்ளுணர்வு ஜோதிடம் அப்படின்னு ஒரு பேஜ் இருக்குது. அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் லைவ் நிறைய வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் நிறைய போஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறதுக்கு, ஏன்னா யூடியூப் சேனலில் உங்களால் பார்க்க தான் முடியும். ஃபேஸ்புக்கில் லைவாக இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லேயும் புதிய சே சேனல்கள் இருக்குது. அதுலேயும் ஒரு சில விஷயங்கள் போட்டுக்கிட்டு தான் இருக்கும். சென்னை இன்ஃபோர்டெயின்மெண்ட்டுன்ட்டு புதிய வீடியோ சேனலும் புதிய இன்ஸ்டாகிராமும் இருக்குது. அதுலேயும் வந்து சென்னை பற்றின விஷயங்கள், சில கோயில்கள் பற்றின விஷயங்களை போடுறதா இருக்கும். எல்லா முடிஞ்ச அளவுக்கு எல்லா மீடியாவும் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான பயனுள்ள விஷயங்களை அப்பப்போ பார்த்துக்கிறதுக்கு வத உதவியாக இருக்கும். உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பவும் தேவை. சேனலை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.